கொடைக்கானல்ல இருந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. காவேரியும் கங்காவையும் பார்த்துட்டு அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போகிறாரு. என்னதான் இவங்களை பார்த்து ரொம்பவே இவர் சந்தோஷப்பட்டாலும் காரில் வரும்போது ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு இருப்பாங்க காவேரியும் விஜயும். அப்போ விஜய் சொல்லுவார், நீ நல்ல வேலையாக போச்சு, இப்படி கோவப்பட்டு கிளம்பி வந்ததும் நல்லது தான். இந்த மாதிரி ஒரு சூப்பரான மூமெண்ட்டை நீ க்ரியேட் பண்ணிட்ட காவேரி, உனக்கு தெரியாமல் இப்படி பண்ணியா அப்படின்னு தெரியலை, ஆனால் இந்த ட்ரிப்பு செமையாக இருந்துச்சு இல்லை, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நீ பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு காவேரியை பார்த்து. அதுக்கு காவேரியும் இதில் என்ன பேசுகிறதுக்கு இருக்குது, இது எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் தானே இந்த மெமரிஸ்லாம், இன்னும் 7 மாதம் தானே அப்படின்னு சொல்ல விஜய் உடனே ஆச்சரியப்பட்டு போகிறாரு. என்னங்க இது, நான் இதுவரை 8 மாதம் 8 மாதம்னு சொல்லிட்டு இருந்தவ இப்போ 7 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்க உடனே இவர் வந்து ரொம்பவே அப்படியே கண் கலங்கி போய் பார்க்குறாரு. அந்த காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நல்லாவே கணக்கு போட்டு பார்த்தேங்க இன்னைக்கு, ஆனால் இன்னும் 7 மாதம் தான் இருக்குது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கூலாக டீயை குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து ஒரு டீ கூட உள்ளக்க போகலை. அப்படியே கிளாஸை வச்சுட்டு அவர் பாட்டுக்கு கோவமாக கிளம்பி காரில் போய் ஏறி உட்காந்துடுறாரு. அதை பார்த்துட்டு கங்கா ஏன் அவர் ஒரு மாதிரி பேசிட்டு போகிறாரு, ஏன் மூட் அவுட் ஆகிருக்காருன்னு கேட்டதுக்கு காவேரி வந்து அப்படியே மழுப்பி விட்றாங்க. ஏதாவது ஆஃபீஸ் டென்ஷனாக இருக்கும்க்கா, நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு தெரியுது இந்த மாதிரி நம்ம பேசுனதுனால தான் அப்படி அவர் கோவப்பட்டுட்டாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் காரில் எல்லாருமே போகிறாங்க. அதுவரை ஜாலியாக இருந்த அந்த கார் ட்ரிப் வந்து அப்படியே ரொம்பவே மூட் அவுட்டாக விஜய்னால ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க போய் இறங்குன உடனே அவங்க அம்மா ரொம்பவே கண்ணீர் வடித்து ரெண்டு மகளையும் கொஞ்சி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ அப்புறமாட்டிக்கு வா காவேரின்னு சொல்ல, உடனே அவங்க அம்மாவும் தம்பி ஒரு டீ கூட குடிக்காமல் போகிறீங்கன்னு கேட்க, நான் அப்புறமாட்டிக்கு வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து எல்லாரோடையும் சிரிச்சுட்டு வெளியே நிற்கிறாங்க. என்னதான் சிரிச்சிட்டு இருந்தாலும் விஜயை திரும்பி கார் எடுத்துகிட்டு போகும்போது விஜய் ஒரு பார்வை பார்க்குறாங்க. இந்த மாதிரி அவரோட மனசை நம்ம நோகடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இருந்தாலும் அதுதானே உண்மை, நம்ம இன்னும் 7 மாதம் தானே அவர் கூட இருக்க போகிறோம், அவர் ஏன் இதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு, இப்போல்லாம் நம்ம 7 மாதம் 8 மாதம்னு சொன்னாலே எங்கேயோ ஒரு மாதிரி ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க மனசுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் சரிம்மா நான் இங்கேயே நின்றுட்டு இருந்தால் நல்லா இருக்காது, நான் வந்து தாத்தா போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்க அம்மா பார்த்தியா நம்மளெல்லாம் விட தாத்தா தான் அவளுக்கு முக்கியமாக போச்சு, இங்கே பாரு இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்க மாட்டேறா, தாத்தா போய் பார்க்க போகிறேன்னு போகிறான்னு சொல்லாச்சே. அப்படிலாம் இல்லைம்மா, கண்டிப்பாக அப்படி தாண்டி இருக்கணும், எப்போவுமே வந்து நம்ம புகுந்த வீடு தான் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம், அதுலேயும் அந்த தாத்தா உன்னைய வந்து சொந்த பேத்தி மாதிரியே பார்த்துக்கிறாரு, முதல்ல போய் அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மான்னு சொல்லிட்டு இவங்களும் ஓடி போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அப்போ தான் போய் நிற்கிறாரு. காவேரி வந்து பின்னாடியே போய் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. தாத்தாவும் அம்மாடி ஏம்மா இப்படிலாம் பண்ணிட்ட, தாத்தா மேலே உனக்கு எந்த கோவம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சேச்சா அப்போல்லாம் எந்த கோவமும் இல்லை தாத்தா, என் மேலே உங்களுக்கு எந்த கோவம் இல்லையேன்னு கேட்க, இல்லைம்மா நான் அப்போ அப்படி பண்ணதுனால தானே நீ வீட்டை விட்டு போன, நானாவது உனக்கு சப்போர்ட்டாக நின்றுருந்தா நீ இந்த வீட்டை விட்டே போயிருக்க மாட்ட, விஜய் என்ன வேணாலும் திட்டிருக்கட்டும் உன்னைய, நான் உன்னைய திட்டிருக்க கூடாதுல்லம்மா, சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜயும் ஆமாம் ஆமாம் இவளை வந்து அப்படியே நீங்கள் கொஞ்சங்க தாத்தா தூக்கி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்க்குறாரு. உடனே என்னடா விஜய் ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு உள்ளே போயிடுறாரு. உடனே என்னம்மா கொடைக்கானல் ட்ரிப்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா விசாரிக்கிறாரு. தாத்தா செம்மையாக இருந்துச்சு, விஜய் வந்து இப்போ உள்ள விஜய் மாதிரிலாம் இல்லை, செம்மையாக இருந்துச்சு, விஜய் வந்து டோட்டலாகவே மாறிட்டார், அதுலேயும் உங்களுக்கு தெரியுமா கங்காக்காவும் நானும் பேசிட்டோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியாம்மா என்னம்மா சொல்கிற, எப்படிம்மா பேசுனீங்கன்னு கேட்க, அதெல்லாம் பெரிய கதை தாத்தா, உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்கிறேன் சரியா, இப்போ போய் நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன், வந்து நம்ம கதை கதையாக பேசலாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் கிளம்பி ஃப்ரெஷ்அப் ஆக போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அதுக்கு முன்னாடியே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பெட்டில் படுத்துடுறாரு. படுத்தோடனே என்ன பாஸ் வந்தோடனே படுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, விஜய் வந்து அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிட்டு காவேரியை வந்து பார்க்குறாரு. ஆமாம் இப்போ எதுக்கு என்னை பார்த்து நீங்கள் முறைச்சிட்டே இருக்கீங்க, நானும் பார்க்குறேன், அங்கே டீ குடித்தோம்ல அந்த இடத்துலேருந்து உங்களோட முகமே வேறு மாதிரி ஆயிடுச்சு, அதே மாதிரி நீங்கள் ஒன்றுமே பேசவே இல்லை, இப்போ என்னென்னா என்னை பார்த்து முறைச்சிட்டே இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் வந்தேன்னா அதான் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, தூங்காமல் வந்தீங்களா, நீங்கள் தான் தூங்காமல் வந்தீங்களா, நீங்கள் தான் நல்லா என் மடியில் படுத்து உருண்டுட்டுலாம் வந்தீங்க, எப்படி தூங்காமல் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னது உன் மடியில் படுத்து கிடந்தானா அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, என் மடியில் நல்லா படுத்துட்டு இருந்தீங்க, எங்கள் அக்கா எங்கள் மாமாலாம் என்னை பார்த்து நல்லா கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு, நல்லா அப்படி தூங்கிட்டு இப்போ என்னென்னா தூக்காமல் இருந்தேன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் என்ன நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் என் மேலே தூங்கினது உங்களுக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்ல, சத்தியமாக எனக்கு ஞாபகமே இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி இப்போ எதுக்கு நீங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி ஆனீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் முதல்ல எல்லாம் நான் தான் 10 மாதம் 9 மாதம்னு சொல்லுவேன், இப்போல்லாம் காவேரிக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் வந்து பெரிய ஆளாக ஆகிட்டீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது, நான் உண்மையை தானே சொன்னேன், இதில் யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்னு என்ன இருக்குது, உண்மை தானே, இன்னும் 7 மாதம் தானே இருக்குது, அதுக்கெல்லாம் இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து வச்சு என்ன செய்ய போகிறோம் பாஸ், அந்த ரியாலிட்டியை நீங்கள் ஏன் புரிஞ்சுக்கிற மாட்டீங்க, அதை சொன்னோடனே நீங்கள் ரொம்பவே அப்செட் ஆயிடுறீங்க, இப்படி அப்செட் ஆகிறவர் எப்படி நான் போனதுக்கப்புறம் எப்படி நீ இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, ஹலோ நீ போனதுக்கப்புறம் நான் ஏன் இதாக போகிறேன், நான் வந்து ஜாலியாக தான் இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஜய். அப்போ எதுக்கு நீங்கள் அவ்வளோ சோகமாயிட்டீங்க, நான் இந்த 7 மாதம் சொன்னோன்னையே உங்கள் மூஞ்சியே மாறிடுச்சு, எதுக்கு இப்படிலாம் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க விஜய்கிட்ட. அப்போல்லாம் கிடையாது, நான் அதுக்காகலாம் ஒன்றும் சோகமாக இருக்கலை சரியா, இந்த 7 மாதம் என்ன நீ இப்போயே போனால் கூட நான் ஒன்றுமே இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.
சரி நான் போய் தாத்தா போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நானும் தான் தாத்தாட்ட பேசணும், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நாங்கள் எவ்வளவோ பேச வேண்டியது இருக்கும், நீ எதுக்கு வர, நீ பேசாமல் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிடுறாரு. விஜய் வந்து பாட்டிலோட போகிறாரு. தாத்தாட்ட உட்காந்துட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காரு. தாத்தா செம்ம ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ அங்கே போன உடனே எப்படிப்பா அவளை பார்த்த, என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை ஏன் தாத்தா கேட்குறீங்க, நான் எல்லா இடத்துக்கும் தேடிட்டு அங்கே போய் பார்த்தேன், பார்த்தா அவள் நல்லா மேக்கப்லாம் போட்டு வீட்டுக்குள்ளே நல்லா ஜாலியாக இருக்கா தாத்தா. நான் அவ்வளோ அலைஞ்சு கிழஞ்சு போனால் அவள் அவ்வளோ ஜாலியாக இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் போன உடனே அவளை எனக்கு அறையணும் போல தான் இருந்துச்சு, ஆனால் இங்கேருந்து இது பண்ணிட்டு போனதுனால எனக்கு அப்படி தோணவே இல்லை தாத்தா. அப்போ என்னப்பா பண்ண அப்படின்னு கேட்க, அதெல்லாம் விடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. தாத்தாவுக்கு புரிஞ்சு போச்சு, இப்போ ஏதோ சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு. போனோன்னே இவன் அறையலைன்னா அப்போ வந்து காவேரியை வந்து அன்பில் ஏதாவது கட்டிக்கிட்டே பிடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நினைக்கிறாரு. உடனே தாத்தா சிரிக்கிறத பார்த்துட்டு, தாத்தா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலை சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி கங்கா குமரன் எப்படி வந்தாங்கன்னு கேட்க, அதை ஏன் தாத்தா கேட்குறீங்க, நான் ஒரு நாள் வந்து காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், ரெண்டு பேரும் வர்றாங்க. வர்றதை பார்த்துட்டு நான் வாங்கன்னு சொன்னால் அந்த கங்கா வந்து கிளம்பி ஃபஸ்ட்டு போயிட்டாங்க. கிளம்பி போயிட்டு மறுபடியும் ரிட்டர்னில் தங்கச்சியை பார்க்க ஓடியாந்து அங்கே நடந்த கூத்தை பார்க்கணுமே, அக்காவும் தங்கச்சியும் கட்டி பிடிச்சி அப்படி உருண்டாங்க. நீங்கள் ஏன் கேட்குறீங்க, நீங்கள் அந்த கண்கொள்ளா காட்சி நீங்கள் பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. ஆனால் காவேரி வந்து ரொம்பவே நல்ல பொண்ணுப்பா, அவள் மனசை நம்ம தான் அப்படி இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, சரி ராகினி வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டா மறுபடியும் பிரச்சனை நிறைய ஆகுமே விஜய், என்ன செய்ய போகிறோம்னே தெரியல, அதை நினச்சாதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, இன்னும் விஜய் சொல்கிறாரு, நீங்கள் அதை பற்றிலாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் ஃப்ரீயாக விடுங்க சரியா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அந்த ராகினினாலலாம் ஒன்றுமே செய்ய முடியாது, அவளை பார்த்து எதுக்கு இந்த இப்படி பயந்துட்டு இருக்கீங்க நீங்கள், ஃபஸ்ட்டு அதெல்லாம் விடுங்கன்னு அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாரு. ஆனால் தாத்தா கொடைக்கானல் வந்து வேறு லெவல் தாத்தா, சூப்பராக இருந்துச்சு, அப்படியே அங்கே இருக்கிறது அப்படியே ஒரு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குது தாத்தா, நீங்கள் ஒரு நாள் வாங்க நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா ஒரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிங்க தாத்தா எனக்கும் டயர்டாக இருக்குது, நானும் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி வந்துடுறாங்க. காவேரி வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. என்னம்மா என்னமோ புதுசாக பார்க்குற மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லை தாத்தா கொடைக்கானலை நினச்சி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் ஆமாம் தாத்தா இப்படி சரௌண்டிங்ஸ்லாம் வந்து இப்படி இருக்காது, கொடைக்கானலில் அப்படியே அந்த இலையெல்லாம் அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது தாத்தா, வேறு மாதிரி இருக்குது, வேறு லெவல் தாத்தா, நம்ம அங்கே போயிட்டு வரோம் ஒரு நாள் சரியா, நம்ம நெக்ஸ்ட் மந்த்து கூட கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை தாங்க நானும் பார்த்துட்ருக்கேன், அங்கே கார்டன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அந்த மாதிரிலாம் இங்கே வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு சுற்றி முற்றி அவரும் பார்த்துட்டு சரி நம்ம போய் தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேருமே நல்லாவே தூங்குறாங்க. காவேரி ரொம்ப நேரமாக தூங்கிட்டே இருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை. காலையில் விடிஞ்சிருது. விஜயும் பார்க்குறாரு, என்ன இவ இப்படி தூங்குறா, சரி ரொம்ப டயர்டாக இருக்குது போல், இன்னைக்கு பேசாமல் அவள் லீவ் எடுத்துக்கிறட்டும்னு சொல்லிட்டு இவருமே வந்து நம்மளும் போய் என்ன பண்ண, நாளைக்கு போய் ஜாயின் பண்ணிக்கலாம்னு இருந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு யோசனை தோணுது. காவேரி வந்து நைட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த சரௌண்டிங்ஸ்லாம் இப்படி இருக்கவே இருக்காது, அங்கே நல்லா இருக்கும் தாத்தா, பார்க்கவே பார்த்தாலே எல்லா கஷ்டமுமே போயிடும் தெரியுமா அந்த மாதிரி சொன்னதை ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. சரி நம்ம இன்னைக்கு ஃப்ரீயாக தானே இருக்கோம், நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் மாற்றலாமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அந்த கார்டன் செட் பண்ணுறவங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லா செடி எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி வச்சு எல்லாமே பண்ணுறாரு. சொல்லப்போனால் அங்கே கொடைக்கானலில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆக்குறாரு. ஆக்குனதுக்கப்புறம் தாத்தா வந்து வெளியே பார்க்குறாரு. என்னப்பா விஜய் நீ ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா நான் இன்னைக்கு லீவ் போட்டுட்டேன், காவேரியுமே நல்லா தூங்கிட்டு இருந்தா, சரி அவளும் லீவ் எடுத்துக்கிறட்டும் நம்மளும் லீவ் எடுத்துக்கிறலாம்னு நினச்சிட்டேன். சரி என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா அந்த இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டு இருக்கேன், கொடைக்கானலில் உள்ள மாதிரி மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் மாற்றிட்டு இருக்கேன். இந்த பிளான்ட்லாம் அங்கேயுமே இருந்துச்சு தாத்தா, இதெல்லாம் பாருங்களேன் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அப்பா இப்போ நம்ம வீடே வந்து ரொம்ப மாறின மாதிரி தான் இருக்குது, இங்கே பாரேன் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, காவேரி வந்து பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவாள்ல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு தாத்தா வந்து அப்படியே விஜயோட முகத்தை பார்க்குறாங்க. பரவாயில்லக்கா, கொடைக்கானல் போயிட்டு வந்ததுலேருந்து காவேரிக்கு என்ன பிடிக்குமோ அதையாவது கொஞ்சம் மாற்றி பண்ணலாங்கிற அளவுக்கு யோசிக்கிறான்னா ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயும் கொஞ்சமாவது அன்புங்கிறது வந்திருக்குன்னு தான் நம்மளுக்கும் தோணுதுன்னு நினைக்கிறாரு தாத்தா. கண்டிப்பாப்பா இப்போ காவேரி வெளியே வந்து பார்த்தான்னு வையி, நம்ம சென்னையில் இருக்கிறோமா இல்லை கொடைக்கானலில் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே ஆச்சரியப்படுவா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாரு. அப்படியே தாத்தா நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போகாதுல்ல, இங்கே பாருங்கள் தாத்தா என் கையெல்லாம் சொல்லிட்டு கையை காட்டுறாரு. பார்த்தீங்கன்னா காவேரி அப்போ தான் வெளியே வர்றாங்க. தூங்கி எந்திரிச்சு அப்படியே சோம்பலை முறிச்சிட்டே வர்றவங்க தாத்தாவை பார்த்து குட் மார்னிங் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குட் மார்னிங்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி கண்ணையெல்லாம் இது பண்ணி விட்டு இப்படி பார்க்குறாங்க. எல்லாமே அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. எங்கே நம்ம இப்போ கொடைக்கானலில் இருக்கோமா இல்லை சென்னையில் இருக்கோமா, தாத்தா கொடைக்கானலுக்கு வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி உனக்கு ரொம்ப தாம்மா, நைட்டு தானே நீங்கள் சென்னைக்கு வந்தீங்க, மறுபடியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா அந்த செட்டப்லாம் பார்க்கும்போது அப்படியே எங்கள் வீடை பார்க்குற மாதிரியே இருக்குது, என்ன ஒரே நைட்டில் எல்லாத்தையுமே மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நான் பண்ணலை, எல்லாம் வந்து உன் புருஷன் தான் பண்ணான், கேளு அவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, அவன் கையெல்லாம் பாரு உனக்காக கஷ்டப்பட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கான், விஜய் உன் கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜயும் கையை காட்டுறாரு வாயை உம்முன்னு வச்சுட்டு. அதோட காவேரி பார்க்குறாங்க. ஏங்க இதெல்லாம் என்னங்க எனக்காகவா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காகவா பண்ணேன், நீ தானே சொன்ன நைட்டு கொடைக்கானலில் அந்த சரௌண்டிங்ஸ்லாம் செம்மையாக இருக்கும், கார்டன்லாம் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு, அதனால தான் யோசித்தேன். அப்படியே கொடைக்கானலை தூக்கிட்டு வந்து இங்கே வைக்க முடியாது, ஆனால் நம்ம வீட்டை கொடைக்கானல் ஆக்கலாம்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்காகவா அப்படின்னு கேட்க உடனே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறத பார்த்துட்டு சரி நம்ம இந்த இடத்துல இருந்து போகிறது நல்லதுன்னு சொல்லிட்டு தாத்தா விலகி போயிடுறாரு. உடனே காவேரி வந்து விஜயோட பக்கத்தில் போயிட்டு, ஆமாம் எதுக்காக அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் சும்மா தான், எனக்கே அந்த மாதிரி பார்த்துட்டு இங்கே வந்து இப்படி பார்க்க பிடிக்கல, உனக்காகலாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்காக தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கண்ணை போய் உத்து பார்க்குறாங்க. ஏ எதுக்கு இப்படி நீ பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ண மாட்டீங்களே, அதுவும் நைட் நான் சொன்னதுக்கப்புறம் தான் இப்படிலாம் மாற்றிருக்கீங்க, கண்டிப்பாக எனக்காக தான், உண்மையை சொல்லுங்கள். அதை சொன்னால் தான் என்ன, எனக்காக நீங்கள் சொன்னால் தான் என்ன, சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க அப்படின்னு சொல்ல, நிஜமாவே உனக்காக தான் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட கன்னத்தில் ரெண்டு கையில அவரோட ரெண்டு கையவும் காவேரியோட கன்னத்தில் எடுத்து வச்சு, எல்லாமே உனக்காக தான், நீ நைட்டு ஃபீல் பண்ணில இந்த மாதிரி கொடைக்கானல்லேருந்து வந்ததை நினச்சி ஃபீல் பண்ண, அதனால தான் கொடைக்கானலையே வந்து இங்கே கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியே இவங்க வந்து காவேரி அப்படியே விஜயை பார்க்குறாங்க. பார்த்தா விஜயோட கையில் இருந்த எல்லா மண் ஜகதி எல்லாமே வந்து நம்மளோட காவேரியோட கன்னத்தில் பட்டுருது. பாஸ் என்ன பண்ணிட்டீங்க இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சாரி சாரி சாரி, நான் கொஞ்சம் உணர்ச்சி பட்டு உன்னோட கன்னத்தில் கை வச்சுட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே கையை வச்சு மறுபடியும் தொடச்சி விட, மறுபடியும் என்ன ஆயிருதுன்னா காவேரியோட முகம் ஃபுல்லாக சேராயிருது. அதோட காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கையெடுத்து கன்னத்தில் இது பண்ணி மறுபடியும் கீழே குனிஞ்சு மண் எடுத்து விஜயோட முகத்தில் தடவி விட்டுறாங்க. தடவி விட்டோன்னே விஜய்க்கு ஒரே சிரிப்பாக போகுது. ஏய் என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து இவங்க தடவை அவங்க தடவை ஒரே சிரிப்பாக போயிடுது. ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு நிற்கும் போதே கரெக்டாக ராகினி வந்து காலில் இறங்கிடுறாங்க. அதை பார்த்துட்டு, ஓ எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கீங்களா, உங்களை நான் பிரிக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இறங்குறாங்க. என்ன காவேரி காலையிலேயே உன் புருஷனோட ஜாலியாக ஒரே இப்படி ஜாலி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஏன் கொடைக்கானல்லேருந்து வந்துமே இன்னும் உங்கள் ரொமான்ஸ் முடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. எல்லாரும் வீட்டிலேருந்து வெளியே வர்றாங்க. இப்போதானே சந்தோஷமாக இருந்தோம், அதுக்கெலாம் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்க்குறாரு. பார்ப்போம், இன்னும் ராகினி வேற வந்துட்டாங்க, இன்னும் காவேரி விஜய்க்குள்ளே கண்டிப்பாக ராகினியோட வருகை வந்து நல்லா ரொமான்ஸாக தான் போகும் அப்படின்னு நல்லாவே தெரியுது. ராகினி பண்ணுற வேலையில் விஜய் வந்து கண்டிப்பாக காவேரியை விட்டு கொடுக்காம தான் நிறையா நிறையா விஷயம்லாம் பண்ண போகிறாரு. அதையும் தான் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே.